Hi friends, welcome to tamil pasanga. நாங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலையில், அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடக சிறைச்சாலையில் இருக்கிற சசிகலா சிறையில் இருக்கும்போது சிறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அவங்க சிறையில் சொகுசாக வாழ்கிறதுக்காக 2 கோடி ரூபா லஞ்சம் கொடுத்ததை சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி அரசியல் கட்சி தலைவர் நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வகையில் எம்ஜிஆர் அம்மா கழக பொதுச் செயலாளர் தீபா அவங்க கொடுத்த பேட்டியும் இப்போ பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா இன்னும் திருந்தவே இல்லை, அவங்க இன்னும் திருந்தாத வன்மமாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஜெயிலுக்கு போயும் இன்னும் லஞ்சம் கொடுத்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற பணங்களை வச்சு லஞ்சங்கள் அது இதுன்னு கொடுத்து இது வரைக்கும் அவங்க நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலையில் 2 கோடி மட்டும் இல்லாமல் இன்னும் 15-25 கோடிகள் லஞ்சம் கொடுத்ததாகவும் தகவல் வந்துட்டு இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அளவு செலவு செய்கிறதுக்கு பணம் எங்கிருந்து வந்ததும், அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதாவோட மரணத்துக்கு தொடர்புல இவங்கள நிச்சயம் கடுமையான தண்டனைகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஜெயிலில் லஞ்சம் கொடுத்ததா வந்து நிறைய news பரவிட்டு இருக்கு. அது அதில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களோடு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த news வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu மட்டும் உலக நாடு இந்தியா முழுவதும் வந்து பயங்கரமாக அளவுக்கு பரவிட்டு வருது. இது குறித்து இந்த சிறைத்துறை அதிகாரி டிஜிபி ரூபா அவங்க தான் வந்து இந்த கேஸ் குறித்து இப்போ ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை கொடுத்த அந்த புகார் மூலமாக தான் கர்நாடக ஸ்டேட் முதலமைச்சர் சித்தராமையா கூட இதில் கடும் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சூடான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.